அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் ஒரு ஃபைல் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இன்ஜினியர் சைனையும் அப்ளிகன்ட் சைனையும் வைப்போம். ஸோ அது எப்படி ஃபோட்டோஷாப்பை பயன்படுத்தி வைக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தின வீடியோவில் ஒரு ஃபைல் அக்செப்டட் வந்ததுக்கப்புறம் நமக்கு ப்ளூ பிரிண்ட் இந்த மாதிரி PDF வராமல் எரர் டெக்ஸ்ட் மாதிரி ஒரு A4 ஷீட்டில் வந்துச்சு அப்படின்னா அந்த எரரை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்ற வீடியோவை இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அது தேவைப்பட்ட நண்பர்கள் அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ தான் நம்ம வீடியோவை முதலமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். யாருக்காவது கிளாஸஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம 12,000 சார்ஜ் பண்ணி சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாஸஸ் நடத்திட்டு இருக்கோம். யாருக்காவது சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு எரர் வந்துருச்சுனாலும் எரர் நம்ம கிளியர் பண்ணி தரோம். ஒரு எரருக்கு 300 ரூபாய் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஸோ யாருக்காவது ஃபைல் வேணும்னாலும் இன்ஜினியர்ஸ்க்கு சிங்கிள் விண்டோ போர்ட்டல் ஃபைல்ஸ் வந்து நம்ம போட்டு தரோம். நீங்கள் ஜீரோ லேயர் போட்டு எனக்கு ஃபைல் அனுப்பிச்சிங்கன்னா அங்கே கலர் கோடிங் கொடுத்து அக்செப்டட் வந்துக்கூடிய அந்த ஸ்டேட்டஸை உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அதுக்கப்புறமா நீங்கள் 1500 எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோகேட் ஃபைல் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம வந்து அந்த PDF plan எடுத்து வச்சுருக்கோம். ப்ளஸ் நம்ம அப்ளிகனுடைய சைன் ப்ளஸ் நம்ம இன்ஜினியருடைய சைன் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இன்ஜினியர் சாருடைய சைன் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை தான் நம்ம இப்போ அப்லோட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து Photoshop open பண்ணிக்கோங்க. அதில் நம்மளுடைய PDF ஃபைலை அப்படியே ஜஸ்ட்டு பிக் பண்ணி ட்ராக் பண்ணி விடுங்க. ஸோ பிக் பண்ணி ட்ராக் பண்ணி விட்டோடனே நமக்கு மாதிரி வரும். ஓகே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓகே ஆனதுக்கப்புறம் நம்ம இதிலேயே வந்து எடுத்து வச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ வந்து இப்போ வந்து நம்ம இன்ஜினியரோட சைனை மட்டும் இதில் ஈர்த்து பிக் பண்ணி ட்ராக் பண்ணி இதுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி வந்துடும். ஸோ ஓகே பண்ணிக்கோங்க. இதில் நம்ம அப்படியே எடுத்து செட் பண்ணாலும் ஓகே தான். இந்த மாதிரி பிக் பண்ணி ட்ராக் பண்ணி நமக்கு தேவையான இடத்துல இந்த மாதிரி கொண்டு வந்து அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒயிட் வரும். எனக்கு இதுவுமே வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த எரேசர் எடுத்துகிட்டு இதில் வந்து மேஜிக்கல் எரேசர் டூல்னு இருக்கும். அதை எடுத்து நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்துடும். சார் குரு சாருடைய இது. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம எரேஸ் பண்ணிட்டோம்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி நம்மளுடைய அப்ளிகனுடைய இதையும் பிக் பண்ணி ட்ராக் பண்ணி உள்ளே விட்டுட்டு ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ ஏன் அப்படி வந்து நம்ம இந்த மாதிரி எரேசர் பண்ணணும் அப்படின்னா, இந்த ஷீட் பாருங்களேன், இது வந்து ரொம்ப பிளாக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வச்சா டிஃப்ரெண்ட் ஷீட் தெரியும். அதனால் நம்ம இந்த மாதிரி மேஜிக்கல் எரேசர் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி எரேஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்களுடைய சைன் மட்டும் வரும். நம்ம மேலே மூவ் பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் D கொடுத்து வேணும்னா ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த எக்ஸஸாக இருக்கிறத நீங்கள் இந்த இதிலே நீங்கள் போனீங்கன்னா நார்மலாக எரேசர் டூல் இருக்கும். அதை எடுத்துகிட்டு இந்த எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் இப்படி அழிச்சிக்கலாம். நம்ம அந்த லேயரில் மட்டும் வச்சுருக்கோன்றதுனால. இப்போது இன்ஜினியர் சாருடைய லேயரில் வந்து நம்ம ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா இன்ஜினியர் சாருடைய லேயர் வச்சுட்டு இந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் எல்லாம் நம்ம இந்த மாதிரி எரேஸும் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி நமக்கு தேவையானதை பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் திரும்பி சேவ் பண்ண போகிறீங்க. ஃபைலில் போயிட்டு இந்த இடத்துல சேவஸ் அப்படின்னு இருக்கும். சேவஸ் கொடுத்துட்டு இங்கே வந்து ஓகே, இதில் ஸோ ஃபைல்குள்ளே போயிட்டு சேவ் ஏ காப்பி அப்படின்னு இருக்கும். அங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்தோடனே PDF அப்படின்னு இருக்கும், Photoshop PDF அப்படின்னு இருக்கும். இதை கொடுத்துட்டு நம்ம என்ன நேமில் வேணுமோ கொடுத்துட்டு நீங்கள் ஓகே பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஓகே, சேவ் PDF அப்படின்னு கொடுத்துட்டு எஸ் கொடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல சேவிங் சொல்லிட்டு 10% காட்டுது. அது 100% வந்த உடனே நமக்கு வந்து PDF வந்து மாறிடும். ஸோ இந்த ஃபைலை தான் நம்ம வந்து சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் டாக்குமெண்டேஷன் அப்லோட் பண்ணும்போது engineer sign with blue print அந்த கேட்கும். பிளான் வித் இன்ஜினியர் சைன் ஒரு காலம் வரும். அந்த இடத்துல நீங்கள் இந்த ஃபைல் அப்லோட் பண்ணும்போது இதில் தான் நமக்கு QR code வந்து ஜென்ரேட் ஆகிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ நான் இந்த ஃபைல் இப்போ நம்ம பண்ண ஃபைல் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஹோமுக்குள்ளே இந்த இடத்துல நம்ம பண்ண ஃபைல் இது. ஸோ பேக்ரவுண்ட் வந்து நம்ம ஒயிட் வைக்கணும்னு அவசியம் இல்லை, அதுவாக வந்து ஒயிட்டை வந்து எடுத்துக்கும். நார்மலாகவே ஒயிட் வந்து எடுத்துக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி இருந்த பிளானை இந்த இடத்துல இன்ஜினியர் சைன் ப்ளஸ் அப்ளிகேனுடைய சைனும் வச்சுருக்கோம். ஸோ இப்படி தான் Photoshop பயன்படுத்தி வைக்கணும். ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாஸஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பரை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் கலர் கோடிங் கொடுக்கறது, வரக்கூடிய கொரிஸ் எப்படி கிளியர் பண்ணுறது எல்லாமே நம்ம கிளாஸில் கவர் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.